நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் மேசி ஃபர்கசன் டிராக்டர் உறுப்பினைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் ஆளுவங்களுக்கு உடனுக்குடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மேசி ஃபர்கசனில் டூ ஃபோர் ஒண்டி எயிட் மாடல் வண்டி ஒரு பனைக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி இரண்டு ஹெச்பிங்க மாடல் ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் வண்டியுடைய புக்கு வந்து கிடையாதுங்க ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் பிரேக் நார்மல் பிரேக் கிளச்சில் டோல் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க ரியர் டயர் ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க ஃப்ரண்ட் டயருடைய கண்டிஷன் கம்மியாக தாங்க இருக்குது வண்டி ஓன் யூஸுக்கு பயன்படுத்திகிட்டு இருந்த வண்டி தாங்க இன்ஜின் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க வண்டி எடுக்கும் நண்பர்கள் ஆயில் சேஞ்ச் பண்ணணுன்னு சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கும் இடம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் வல்லம் அப்படிங்கிற இடத்துல இருக்கங்க விலை ஓனர் தரப்பில் இருந்து தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க நேரில் சென்று பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மேசி ஃபர்கசனில் டூ ஃபோர் வண்டி ஏ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலோடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எனக்கு கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே